கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வேத பகுதி வாசிக்க கேட்கலாம். எண்ணாகமம் 24ஆம் அதிகாரம் 1-2 ஆகிய வசனங்கள். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது அவன் முந்தி செய்து வந்தது போல நிமித்தம் பார்க்க போகாமல் வனாந்திரத்திற்கு நேராக தன் முகத்தை திருப்பி தன் கண்களை ஏறெடுத்து இஸ்ரவேல் தன் கோத்திரங்களின்படியே பாளையமிறங்கி இருக்கிறதை பார்த்தான். தேவ ஆவி அவன் மேல் வந்தது. பாருங்க, பிலேயாம் கர்த்தருடைய இருதயத்தை புரிந்து கொள்ள முடியாம ஒவ்வொரு முறையும் நிமித்தம் பார்க்கிறது போல பலிகளை செலுத்தி கர்த்தரிடத்துல விசாரிக்கிறதுக்கு போய் போய் நின்னப்போ ஆண்டவர் பிலேயாமின் வாயில இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கிறதற்குண்டான வார்த்தைகளை வைத்து கொண்டே இருந்ததை பார்க்கிறோம். இது பாலாக்கின் ராஜாவிற்கு ரொம்ப கோபம் வருது பாருங்க. நான் சபிக்க சொல்லி அல்லவா உன்னை கூட்டிட்டு வந்தேன், நீ இந்த ஜனங்களை ஆசீர்வதித்துட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி அவர் அந்த வியூவை மாத்தி மாத்தி காட்டிட்டே இருக்கிறாரு. இப்ப கடைசியா ஒரு வியூ காமிச்சு, இந்த வியூல இருந்து நீ பாத்தினா நீ கண்டிப்பா இந்த ஜனங்களை சபிச்சிருவ அப்படின்னு சொல்லி ஒரு வியூ அவர் காட்டுறார் பாருங்க பாலாக் ராஜா. பிலேயாம் தீர்க்கதரிசி அந்த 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 இடத்துலையும் மறுபடியும் சொல்றாரு, நீ வந்து பலிகளை செலுத்து அப்படின்னு சொல்லி அவங்க ஆட்டுக்கடாக்களை ஆயத்தம் பண்ணி பலி செலுத்துறதுக்காக பலி செலுத்திட்டாங்க. பாலாக் ராஜா வந்து அந்த ஆட்டுக்கடாக்களை கொண்டு வரான். பிலேயாம் அதை பலி செலுத்தி விட்டு இப்போ கர்த்தரை நோக்கி பார்க்கலாம் அப்படின்னும் போது ஒரு செகண்ட் அந்த பாளையத்தை பார்க்கிறான் பிலேயாம். பார்த்தா அவருக்கு என்ன புரியுது அப்படின்னா, அவருடைய இருதயத்துல என்ன புரியுது அப்படின்னா, இந்த ஜனங்க இவ்வளோ நேர்த்தியா தங்கள் தங்கள் கோத்திரங்களின்படியே பாளையம் இறங்கி இருக்கிறாங்க. இந்த ஜனங்களை கர்த்தர் ரொம்ப அழகா வழி நடத்துறது தெரியுது. ஆண்டவர் விரும்பி இந்த ஜனத்தை ஆசீர்வதித்து தெரிந்து கொண்டு நடத்துகிற ஜனம் போல் இருக்கிறதே அப்படின்றது பிலேயாமுக்கு அப்பதான் புரியுது பாருங்க. அவர் என்ன பண்றாராம், தன் கண்களை ஏறெடுத்து இஸ்ரவேல் தன் கோத்திரங்களின்படியே பாளையம் இறங்கி இருக்கிறதை பார்த்தான். எப்போ அவன் கண்கள் திறக்கப்பட்டு தேவன் அந்த ஜனத்தை ஆர்கனைஸ் பண்ணி அற்புதமாய் நடத்துகிறதை பிலேயாம் பார்த்தானோ அப்பதான் அவனுக்கு உண்மையிலேயே தேவ ஆவி அவன் மேல் வந்தது அப்படின்னு பார்க்கிறோம் பாருங்களேன். இந்த தேவ ஆவியானவர் எப்ப இந்த பிலேயாமை விட்டு விலகி இருப்பார் தெரியுங்களா? அந்த ரெண்டாம் விசை பாலாக் ராஜா நான் உன்னை மிகவும் கனம் பண்ணுவேன், என்கிட்ட வந்து சேரும் ஆட்களை அனுப்பின போது கர்த்தருக்கு பிரியமில்லாம அந்த ஜனங்களை தன் வீட்டில தங்க வைத்து தேவனிடத்துல ரெண்டாம் விசை விசாரிக்க போய் ஆண்டவரை அப்செட் பண்ணான் பாருங்க. அப்பவே தேவ ஆவியானவர் அவனை விட்டு விலகி இருந்திருப்பார். அந்த தேவ ஆவியானவர் மறுபடியும் எப்ப இந்த பிலேயாமின் மேல வருகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, அவனுடைய கண்கள் திறக்கப்படும் பொழுது அவன் ஒரு செகண்ட் நின்று நிதானிச்சு அவன் பார்க்கிறான், அந்த பாளையத்தை பார்க்கிறான். இந்த பாலாக் ராஜாவும் ரொம்ப நேரமா பாளையத்தை தான் சுத்தி சுத்தி காமிச்சிட்டு இருக்கிறான். இந்த வியூல இருந்து பாரு, இந்த வியூல இருந்து பாருன்னு சொல்லிட்டு. பிலேயாம் அது வரைக்கும் பாளையத்தை எந்த நோக்கத்தோட கூட பார்த்து கொண்டிருந்தானா, எப்படியாவது அந்த ஜனங்களை சபிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடவே பார்த்து கொண்டிருந்ததுனால தேவனுடைய திட்டமும் தேவனுடைய தரிசனமும் பிலேயாமுக்கு புரியவே இல்லை. ஒரு நிமிஷம் ஆண்டவர் ஏன் இந்த ஜனத்தை இவ்வளோ ஆசீர்வதிக்க பிரியப்படுகிறார்னு சொல்லி, இந்த ஜனத்தை ஆசீர்வதிக்கிறது தான் கர்த்தருக்கு பிரியமா அப்படின்னு சொல்லி அந்த பாளையத்தை பார்த்தார் பாருங்க. அப்பதான் பிலேயாமின் கண்களுக்கு புலப்படுகிறது, அது கோத்திரம் கோத்திரமாய் ஆர்கனைஸ் பண்ணி தேவன் ரொம்ப அழகா தன் விருப்பத்தை எல்லாம் கொடுத்து தன் தரிசனத்தை அந்த ஜனத்தின் மேல வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் கண் திறக்கப்பட்டவன் சொல்லுகிறதாவதுன்னு சொல்லி அந்த ஜனத்தை ஆசீர்வதித்து, அதுக்கு முன்னாடியெல்லாம் அந்த ஜனத்தை ஆசீர்வதிக்கும் பொழுது பிலேயாம் கர்த்தர் சொன்னது நிமித்தம் ஆசீர்வதித்தார். ஆனால் இப்பொழுது ஆவியானவர் பிலேயாமின் மேல வந்து பிலேயாம் மன விருப்பமாய் அந்த ஜனத்தை ஆசீர்வதிக்கிறதை நம்ம பார்க்க முடியும் பாருங்களேன். அப்போ நம்மளுடைய கண்கள் திறக்கப்படும் பொழுதுதான் தேவனுடைய சித்தம் இதுதான் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஆத்மாவுக்குள்ளேயும் ஆவிக்குள்ளேயும் போகணும் பாருங்க. நம்ம இருதயம் அதை உணர்ந்து கொள்ளணும் பாருங்க. அப்போ தேவ ஆவியானவருடைய தொடுதலை நம்மளால உணர முடியுங்க. ஆவியானவர் எங்க அசைவாடுவார் தெரியுங்களா? எவன் ஒருத்தன் தேவ சித்தத்தை நிறைவேற்ற விருப்பம் கொண்டிருக்கிறானோ அவன் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் தங்கி இருப்பாருங்க. அவன் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் அசைவாடுவார். நம்ம பிலேயாமுக்கு கண்கள் எப்ப திறக்கப்பட்டதோ, எப்ப தேவனுடைய இருதயத்தை பிலேயாம் புரிந்து கொண்டாரோ, உடனே வாசிக்கிறோம் தேவ ஆவி அவன் மேல் வந்தது அப்படின்னு சொல்லி. ஒருவேளை ஆவியானுடைய அசைவாடுதல் பலமாய் என் மேலே தங்கியிருக்கணும், அவர் பலமாய் என்னிலிருந்து வெளிப்படணும் அப்படின்னு நம்ம பிரியம் கொள்ளுகிற பிள்ளைகளா இருக்கலாம். நம்ம நிறைய ஆண்டவரே உம்முடைய வல்லமை எனக்கு தாங்க, உங்க ஆவியானுடைய நடத்துதல் நான் அதிகமாய் உணர்ந்து கொள்ளணும் அப்படின்னு நம்ம ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்கலாம். அது நடக்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு விஷயம் இருக்கணும் பாருங்க. அது என்னன்னா, என் தேவனுடைய இருதயத்தை புரிந்து கொண்டு அவருடைய சித்தத்தை மாத்திரம் நிறைவேற்ற வேண்டும் என்கிற விருப்பம் உடையவளாய் நம்ம காணப்படுவோமானால் தேவனுடைய ஆவியானவர் நம்ம மேல தங்கி இருப்பார். நம்ம பேசுறது எல்லாமே அந்த ஆவியின் நிறைவிலிருந்து வருகிறதாய் காணப்படும். ஆகையால் நம்ம கர்த்தரிடத்துல கேட்க போகிறோம், ஆண்டவரே உங்க சித்தத்தை உங்க விருப்பத்தை புரிந்து கொள்ளுகிற இருதயம், உங்க வேவ்லென்த்தில் நான் இருக்கணும்ப்பா. நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ அப்படி நான் நினைக்கணும், நீங்க எப்படி யோசிக்கிறீங்களோ அப்படி நான் யோசிக்கணும். உங்க சித்தத்தை அறிந்து செயல்படுகிற பிள்ளையாய் நான் இருக்கணும்ப்பா. அப்பதான் உங்க ஆவியானவர் என் மேல அசைவாடுவார். நம்ம கர்த்தரிடத்துல கேட்கலாமா? பரலோக தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இதுவரைக்கும் நீங்க எங்களை உங்க சித்தத்துக்குள்ள வைத்து நடத்திருக்கிறீங்க. இனிமேலும் உங்க சித்தத்துக்குள்ளே வைத்து எங்களை நீங்க நடத்தணும்னு சொல்லி உம்மை நோக்கி நாங்கள் விண்ணப்பம் பண்ணுகிறோம்ப்பா. எது உங்க சித்தமோ அதை நாங்கள் அறிந்து கொள்ள, உங்க இருதயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய ஆவியானவர் அது நிமித்தம் எப்பொழுதும் எங்கள் மேல் இருந்து பிதாவின் சித்தத்தை நாங்கள் நிறைவேற்றுகிறவர்களாக எங்களை மாற்ற எங்களை உங்க கரத்துல இந்த காலை வேளையில ஒப்பு கொடுக்கிறோம். அப்படி செய்து உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.